மொத பிக் பாஸுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த திவாகர்ன்ற ஒரு மனுஷனை நீங்கள் இம்பிட்டு நாள் அங்கே பிக் பாஸில் வச்சதே தப்பு. நடிப்ப அரக்கன் சொல்லிக்கிறான், நான் வாட்டர்மேன் ஸ்டாருன்னு சொல்லிக்கிறேன். ஆனால் அங்கே கொடுக்குற டாஸ்க்கை ஒழுங்காக செய்ய மாட்டேறான். பொம்பளை பிள்ளைகிட்ட அரைகுறையாக ட்ரெஸ் போட்டு நிற்கிறான். அதுக்கு மற்றவங்க நம்மளை போல் ஆளுகள்லாம் சொல்லி இந்த மாதிரி நீ போடுறது நீ அரை நிர்வாணமாக இருக்க, இது தவறு அப்படின்னு சொன்னால் அதை கேட்குறதில்ல. நீங்கள் இன்ன வரைக்கும் வச்சதே தவறு பிக் பாஸ். அவனை இப்போவாவது நீங்கள் விரட்டி விட்டது என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் பிக் பாஸ், பாய்.